ஓம் பாரம்பரிய ஹிந்து மந்திரங்களில் முதலில் வரும் புனித நாதம். அயும் கிளியும் சோவும் இவை மூன்று அச்சரியமாவும். பாரம்பரிய ஹிந்து மந்திரங்களில் முதலில் வரும் புனித நாதம். அயும் கிளியும் சோவும் இவை மூன்று அச்சரியமான சொற்கள். பொதுவாக இதற்கு புலனாய்வு செய்யும் போது இது ஒலியியல் அடிப்படையில் ஒரு மந்திர ஒலி ஃபனெடக் மான்ற போல இருக்கிறது. இதில் உரிய பொருள் இல்லாவிட்டாலும் ஒலித்தன்மை முக்கியம். வசிய வசிய வசியம் என்பது ஒருவர் மற்றொருவரை ஈர்க்கும் சக்தி என நம்பப்படுகிறது. வசிய வசிய என்பது வசிய சக்தியை அழைக்கும் வினா. நமஹா சமஸ்கிருதத்தில் வணக்கம், அர்ப்பணம் செய்கிறேன் எனும் அர்த்தம் தரும் வார்த்தை. ந சொற்கள். பொதுவாக இதற்கு புலனாய்வு செய்யும் போது இது ஒலியியல் அடிப்படையில் ஒரு மந்திர ஒலி ஃபனெடக் மான்ற போல இருக்கிறது. இதில் உரிய பொருள் இல்லாவிட்டாலும் ஒலித்தன்மை முக்கியம். வசிய வசிய வசியம்.